ஒரு தொழில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து வளரும். சில நேரங்களில் அந்த வளர்ச்சி வந்து தொய்வாக இருக்கும், ஆனால் திருப்பியும் வளரும். இது வந்து ஒரு சைக்கிளாக நடந்துகிட்ருக்கும். ஆனால் இ காமர்ஸ் ஏற்றுமதியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வளர்ச்சி அப்படின்றது ரெண்டு மடங்காகுது. இதை வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த குளோபல் செல்லிங்கோட ஹெட்டு பார்த்தீங்கன்னா அமேசான் குளோபல் செல்லிங்கோட ஹெட் இந்தியா வந்திருந்தார். அவர் இந்தியா தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியாவை விட்டால் எங்களுக்கு வேறு சோர்ஸ் இல்லை அப்படின்ற அளவில் அர்த்தத்தில் அவரோட பேச்சு இருந்தது. சைனா ஒரு சோர்ஸாக இருந்தால் கூட பல நாடுகள் வந்து சைனாவோட பிஸ்னஸ் பண்ணுறதை வந்து விரும்புறதில்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸு மற்றும் பல்வேறு EXPORT ப்ரமோஷன் கவுன்சிலோட நாங்கள் வந்து டைஅப் வச்சுட்டு சின்ன சின்ன மேனுஃபேக்சரர்ஸை வந்து நாங்கள் குளோபலாக கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஒரு சில செக்டார் சொல்லியிருக்கிறாரு. டெக்ஸ்டைல், ஜுவல்லரி, அதுக்கடுத்து வீட்டு உபயோகப் பொருட்கள், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸு, ஆயுர்வேத ப்ராடக்ட்டு, இதெல்லாம் வந்து இந்தியாவில் மட்டும்தான் கிடைக்கும். இந்தியாவை விட்டால் இந்த குவாலிட்டியில் இந்த ப்ராடக்ட்டு உலகத்தில் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது அப்படின்ற சூழல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்டை நாங்கள் உலக அளவில் கொண்டு போய் சேர்க்குறோம். உலக அளவில் இந்த ப்ராடக்ட்டுக்கு பெரிய அளவில் தேவையும் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறார். இதை நாம் கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இதுதான் நாம் பண்ண வேண்டியது. ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி குளோபலுக்கு போகிறது, எப்படி ஒரு லிஸ்ட் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது, எப்படி நமக்கு பணம் வரும், இந்த ப்ராஃபிட்டான ப்ராடக்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி சிரமங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதை தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் வந்து அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த முயற்சி தான் நாம் பண்ண வேண்டியது. ஒரு ஒரு கிக் ஸ்டார்ட் மட்டும் நம்ம பண்ணால் போதும். டெஃபினட்டாக அமேசான் குளோபல் செல்லிங்கில் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளோபல் செல்லிங் அப்படின்றது வந்து இனிஷியேட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாம் வந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாம் எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு இங்கேருந்து அமேசான் மூலியமாக மட்டுமே வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இது வந்து இருபது பில்லியனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே பில்லியன், மில்லியன் கிடையாது, பில்லியன். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இருபத்தி மூணில் எட்டு பில்லியன் அப்படின்னா இருபத்தி அஞ்சில் இருபது பில்லியன் அப்படின்னா எவ்வளவு பெரிய வளர்ச்சி எதிர்காலத்தில் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இதில் தீவிரமாக ஒர்க் பண்ணுங்கள், நிறைய ரிசர்ச் பண்ணுங்கள். வந்து அமேசான் குளோபல் செல்லிங்கை பற்றி நிறைய பிளாக் ஆர்டிக்கிள் அவங்களே போட்டிருக்காங்க. ரெண்டாவது அமேசானில் விற்பனை பண்ணுறதை பற்றி நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது. அமேசானே வந்து ரெண்டு சேனல் வச்சுருக்காங்க குளோபல் செல்லிங்காக. இங்கிலீஷில் தான் இருக்கும், தமிழில் இருக்காது. ஆனால் ஆனால் கொஞ்சம் நீங்கள் சப்டைட்டிலாம் போட்டு அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் தாராளமாக நாம் வந்து ஏற்றுமதி பண்ணலாம். பெரிய அளவில் முதலீடும் தேவையில்லை. கொஞ்சம் இதை வந்து கன்சிடர் பண்ணணும்.